இந்தியன் கிரிக்கெட் டீமுடைய முன்னாள் கேப்டன் அசாருதீன் அவர்கள் நேற்று தெலங்கானா கேபினெட்ல மினிஸ்டரா பதவியேற்றிருக்காரு. ஹைதராபாத்ல இருக்கிற ராஜ்பவன்ல தெலங்கானா கவர்னர் அசாருதீன் அவர்களுக்கு பதவி பிரமாணமானதை செஞ்சு வச்சாரு. தெலங்கானாவுடைய கேபினெட்ல அசாருதீன் மினிஸ்டரா இருந்தாலும் இன்னும் அவருக்கு என்ன போர்ட்போலியோ கொடுக்க போறாங்க அப்படின்றது அறிவிக்கப்படாமல் இருக்கு. ரேவந்த் ரெட்டி அவர்களின் கவர்மெண்ட்ல இன்னும் இரண்டு மினிஸ்ட்ரியல் பொசிஷன்ஸ் ஓப்பனா தான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுல இருந்து இரண்டாவது முறையாக தெலங்கானாவுடைய கேபினெட்டை அவங்க எக்ஸ்பேண்ட் பண்றாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நடந்த அசம்பிளி எலெக்ஷன்ஸ்ல ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில அசாருதீன் அவர்கள் போட்டியிட்டாரு. இப்படி ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில போட்டியிட்ட அசாருதீன் அவர்களால வெறும் முப்பத்தி ஐந்து சதவீத வாக்குகளை மட்டுமே பெற முடிஞ்சது. முப்பத்தைந்து சதவீத வாக்குகளை பெற்றாலுமே ரொம்பவே நேரோவான ஒரு மார்ஜின்ல தான் அவரு தோல்வியை சந்திச்சாரு. இப்போ மீண்டும் அதே ஜூப்ளி ஹில்ஸ் கான்ஸ்டியூன்சில இருந்து தான் அவரு கேபினெட் மெம்பரா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இப்படி அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது தெலுங்கானா அரசியல் வட்டாரங்களை ஒரு பெரிய பொலிட்டிக்கல் டிபேட்டை கிரியேட் பண்ணியிருக்கு. அசாருதீன் அவர்களிடம் போய் நீங்க கேபினெட் மினிஸ்டரா இருக்கிறத பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு கேட்டபோது, இது என்னுடைய லைஃப்ல செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் கிரிக்கெட்டை ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ரெஃபர் பண்றாரு, அவருடைய பொலிட்டிக்கல் கேரியரை செகண்ட் இன்னிங்ஸ் அப்படின்னு அவர் சொல்றாரு. அவருடைய கிரிக்கெட்டிங் கேரியர்ல நிறைய சாதனைகளை படைச்ச அசாருதீன் அவர்கள் அவருடைய பொலிட்டிக்கல் கேரியர்லயும் நிறைய சாதனைகளை படைப்பார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.